பிரபல rowdy seizing raja இன்று சென்னையில் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறாரு. சென்னையோட காவல் ஆணையரா Arun பொறுப்பேற்ற பிறகு நடக்கும் 3வது என்கவுண்டர் இது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. வேளச்சேரியில துப்பாக்கி காட்டி மிரட்டி பணம் பறித்த விவகாரத்துல தான் காவல்துறை seizing Rajaவை தேடி வந்துச்சு. இது தவிர அவர் மேல 6 கொலை வழக்கு உட்பட 39 வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம 10 பிடிவாரண்ட்டும் அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் தனிப்படை அமைக்கப்பட்டு போலீஸ் அவரை தீவிரமா தேடி வந்தாங்க. குறிப்பா ஆந்திராவில் அவர் பதுங்கி இருப்பதா ரகசிய தகவல் வந்ததை அடுத்து தான் ஒரு டீம் ஆந்திராவுக்கும் கிளம்பி போகுது. தொடர்ந்து அவரை வாட்ச் பண்ணிட்டே வர்றாங்க. இந்த நிலையில ஆந்திரா கடப்பா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மால்ல காவல்துறை அவரை கைது செய்யறாங்க. சென்னைக்கு விசாரணைக்காக அழைத்தும் வர்றாங்க. விசாரணையில rowdy seizing raja ஆலங்கரை பகுதியில் இருக்கக்கூடிய அக்கறை இடத்துல வந்து துப்பாக்கி இந்த மாதிரியான ஆயுதங்களை பதுக்கி வச்சிருப்பதா தகவல் கிடைக்குது. எனவே அதை பறிமுதல் செய்வதற்காக காவல்துறை seizing Rajaவை அங்கே அழைத்து கொண்டு போறாங்க. அப்போதான் என்ன ஆகுதுன்னா, அங்கே மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து காவல்துறையை நோக்கி சுட்டு தப்பி ஓட முயற்சி செய்கிறாரு seizing raja. எனவே தங்களை பாதுகாக்கும் நோக்கத்தில் காவல்துறையினர் அவர் மீது மீண்டும் துப்பாக்கி சூட்டை வந்து நடத்துகிறாங்க. இதில் 2 குண்டுகள் பாய்ந்து சம்பவ இடத்திலேயே seizing raja உயிரிழக்கிறாரு. அவரோட உடல் அப்படிங்கிறது பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை மருத்துவமனைக்கும் கொண்டு செல்லப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் இன்று சென்னையில் காலையில் நடந்துச்சு. ஆனால் இரவே வந்து seizing Rajaவோட இரண்டாவது மனைவி ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாங்க.
Armstrong கொலை வழக்கில் அவரு தான் ஏதோ பண்ணிட்டு தான் சொல்லி அவர் அரெஸ்ட், அவருக்கு இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. எனக்கு அவர் கல்யாணம் ஆகிட்டு 2 வருஷமா ஆகுது. 2 வருஷமா அவர் எந்த விதமான ஒரு குற்ற நடவடிக்கையும் ஈடுபட்டது கிடையாது. அவர் நானும் என் குழந்தை பிறந்து 1.5 மாதம் ஆகுது. நாங்கள் 3 பேருமே எந்த பிரச்சனையும் வேணான்னு நாங்கள் தனியாக நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ போலீஸ் வந்து என் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணி போலி என்கவுண்டர் பண்ணுறதுன்னு சொல்லி பேச்சு வருது. எனக்கு பார்த்தா பயமாக இருக்குது. நான் என் குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். தயவு செஞ்சு தமிழக அரசு தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த கொலை நடக்கிறப்ப கூட எனக்கு அன்றைக்கி தான் சீமந்தமே, அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது என்கிட்ட. அவர் என்கிட்ட ஒப்படைங்க. அவர் எந்த வித குற்ற நடவடிக்கையும் ஈடுபட்டதே கிடையாதுங்க. அவர் பொய்யான தகவலை பரப்பி தேவையில்லாமல் அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அவருக்கு இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. தயவு செஞ்சு அவருக்கு உயிருக்கு தமிழக அரசு தான் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும். அவரை தயவு செஞ்சு என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க ப்ளீஸ். நான் இந்த குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்படுறேன். என் கணவரை தயவு செஞ்சு என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க ப்ளீஸ்.
இந்த வீடியோ நேற்று இரவு வெளியான நிலையில இன்று அதிகாலை seizing raja encounter செய்யப்பட்டிருக்கிறாரு. சென்னை தாம்பரம் ராமகிருஷ்ணபுரத்தை சேர்ந்தவர் தான் நரசிம்மன். இவரது மகன் rowdy seizing raja. இவருக்கு வயது 46. இவருக்கு திருமணமாகி ஜானகி மற்றும் ஜான்சி அப்படின்னு இரு மனைவிகள் இருக்காங்க.
பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷ் மற்றும் படப்பை ஆதி, தாம்பரம் மார்க்கெட் சிவா உள்ளிட்ட ரவுடிகளின் கூட்டாளிகளான rowdy seizing raja A+ குற்றவாளியாக தான் வலம் வந்துட்டு இருந்தார். இவர் மீது தாம்பரம், கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு, நீலாங்கரை, புளியந்தோப்பு, ராஜமங்கலம் உட்பட பல்வேறு காவல் நிலையங்களில் 6 கொலை வழக்கு உட்பட 39க்கும் அதிகமான வழக்கு அப்படிங்கிறது நிலுவையிலையும் இருந்திருக்கு. கடந்த 2020ஆம் ஆண்டுல சீசிங் ராஜாவை காவல்துறை கைது செய்து சிறையில் அடைக்கிறாங்க. அதன் பின் 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதத்துல ஜாமீன்ல வெளியில வர்றவர். இந்த நிலையில தான் சமீபத்துல பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவராக இருந்த Armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. இதுல சீசிங் ராஜாவுக்கும் தொடர்பு இருப்பதா போலீசார் தேடி வந்ததா தான் தகவல் சொல்லப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில தான் இந்த கைது நடந்ததாகவும் தான் சொன்னாங்க. ஆனா இதனை காவல் துணை ஆணையர் வந்துட்டு இப்போ மறுத்திருக்காரு. இது தொடர்பாக செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய காவல் துணை ஆணையர் சிபி சக்கரவர்த்தி, Armstrong கொலையில சீசிங் ராஜாவுக்கு தொடர்பு இருப்பதா எங்களோட விசாரணையில தெரிய வரல. அவரை என்கவுண்டர் செய்யணும் அப்படிங்கிறது எங்களோட நோக்கம் கிடையாது. அவர் பதுக்கி வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து போலீஸை நோக்கி முதல்ல சுட்டாரு. அதனால தற்காப்புக்காக மட்டும்தான் இந்த என்கவுண்டர் அப்படிங்கிறது நடந்துச்சு. அந்த இடத்துல வெளிச்சம் இல்லாததுனால அவரை குறிப்பாத்து காலில் சுட முடியலை. அதனால தான் இந்த என்கவுண்டர் நடந்திருக்கு அப்படின்னு அவர் விளக்கத்தை அளிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ரவுடி குடும்பத்தினர் வந்துட்டு நாங்கள் எந்த தவறுமே செய்யலை அப்படின்னு பேட்டி கொடுப்பது எல்லாமே இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு வருது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தாரு. வேளச்சேரி வழக்கு தொடர்பாக மட்டும்தான் இந்த கைது அப்படிங்கிறது நடந்துச்சு. Armstrong கொலைக்கும் சீசிங் ராஜாவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிறத அவர் விளக்கி சொல்லியிருந்தார். சென்னை காவல் ஆணையராக Arun பொறுப்பேற்ற பிறகு நடக்கக்கூடிய 3வது என்கவுண்டர் இது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, Armstrong படுகொலையில் தொடர்பு இருப்பதாக கைது செய்யப்பட்ட திருவேங்கடம் கடந்த ஜூலை மாதம் என்கவுண்டர் செய்யப்பட்டார். அதன் பின்பு செப்டம்பர் மாதம், அதாவது சரியாக ஒரு வாரத்திற்கு முன்பு தான் பிரபல ரவுடியான காக்காத்தோப்பு பாலாஜியுமே வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டார். இந்த நிலையில இன்று seizing raja அப்படிங்கிற rowdy encounter செய்யப்பட்டிருக்கிறாரு. ஆனால் தமிழகத்தில் தொடர்ந்து நடக்கக்கூடிய இந்த என்கவுண்டர் சம்பவங்கள் அப்படிங்கிறது பேசு பொருளாகிட்டு வருது.